ஆனால்
பிறந்த வீட்டின் பெருமையையும் புகுந்த வீட்டின் பெருமையையும் சேர்த்து சொல்வது வழக்கம்.
சரி சேர்த்து வழக்கம்.
ஆனா இப்போ யாருக்கும் தாலாட்டு பாட தெரியாது.
இப்போ அதான் செல்போன்ல ஓடுதானே.
ஆமா, என்ன சொல்றா தெரியுமா?
ஆமா. எப்படி?
பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டுவா.
என்ன? ஆமா.
சாப்பாடு ஊட்டும் போது தோ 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 உங்க அப்பா வரான் பாரு அப்படிங்க.
என்ன? தோத்தோ தோத்தோ அப்பா வரானா? அப்பா அப்பா நாயா?
ஆமா, அப்படித்தான் மதிச்சு வச்சிருக்கா.
சரி.
ஆகவே பார்த்தால் இந்த பாப்பாத்தி அம்மா தன் கண்மணியை நல்ல முறையிலே வளர்த்து கொண்டிருக்கின்றார்.
என்ன? ஆமா. என்ன? சரி.
அப்படி இருக்கும் பொழுது இந்த குழந்தையானது எங்கிருந்து கிடைத்தது?
ஆமா. ஆமா. எங்கே?
அந்த செந்தில்வேலையன் அருளாலே தானே கிடைத்தது.
ஆமா.
அதனாலே பங்குனி உத்திரத்திற்கு அந்த செந்தில்வேலையனை பார்க்க வேண்டும், வணங்க வேண்டும், நம்ம பிள்ளையை கொண்டு காமிக்க வேண்டும் என்பதாக சொல்லி அந்த தீரன் பணிக்கர் ஆனவரும் பாப்பாத்தி அம்மாளும் அதாவது வண்டி போட்டு வருகின்றார்கள்.
என்ன? சரி. வேண்டும் வேண்டும். ஆமா, ஐயாட்ட காட்டணும் அல்லவா? சரி. ஆனவரும் அம்மாளும் என்ன? வண்டி வண்டி.
இப்பந்தான் காரு பஸ்ஸு, அந்த காலத்துல மாட்டு வண்டி தானே.
ஆமா. என்ன? மாட்டு வண்டி தான்.
அங்கே கால ரெண்டோ மயில கால, கால ரெண்டோ மயில கால, நெத்தி சுட்டி பிறகு வீரை வாராரே ஒரு முகம். மாட்டு வண்டி ஓட்டலவோ, மாட்டு வண்டி ஓட்டலவோ கோவிலுக்கு வாராரே. மாட்டு வண்டி ஓட்டலவோ வாராரே ஒரு முகமா. செந்தில் வேலையன் வாசலிலே பங்குனி உத்திரத்தில் வாழுகின்ற நாளையிலே என்ன என்ன நடக்குதா? செந்தில் வேலையன் வாசலுக்கு சாமி கும்பிட பங்குனி உத்திரத்திற்கு வந்தார்கள்.
வாசலுக்கு. ஆமா.
அப்பொழுது இந்த தீரன் பணிக்கர் பாப்பாத்தி அம்மாள் அவர்களின் குழந்தையானது இந்த மலையரசியானவள், அதாவது சின்ன பச்சை குழந்தையா இருக்கும் பொழுது பேசியது.
என்ன?
உடனே அதை கண்டார். கண்ட உடனே இந்த இரண்டு பேர்களுக்கும், கோவை குலத்தை சார்ந்தவர்களுக்கும் பனையங்குறிச்சியை சார்ந்தவர்களுக்கும் ஒரே பிரச்சனை.
என்ன? ஆமா. சரி. ஆமா.
ஐயா, சின்ன குழந்தை, பிறந்த பிள்ளை, ஒரு வயசு கூட ஆகலையே, இப்படி பேசுகின்றது என்பதாக
சரி. ஆமா. ஆமா. சொல்லி.
சொல்லி பேசி சலசலப்பு வந்தது.
ஆமா.
சலசலப்பு வந்தவுடனே பார்த்தார்கள், பழையகுலத்தை சார்ந்தவர்களும் கோவை குலத்தை சார்ந்தவர்களும் இரண்டு பேர்களும் சண்டையிட்டு இந்த கோவை குலத்திற்கு இந்த மலையரசியை கூட்டிக் கொண்டு வந்தார்கள்.
சரி. என்ன? ஆமா. ஆமா. சரி. ஆமா. ஆமா. சரி.
அப்படி இருக்கின்ற நாளையிலே, அப்படி இருக்கின்ற நாளையிலே அந்த செந்தில் வேலையின் வாசல் வீட்டு வாராரே ஒரு மோகமா மலையரசியை அழைத்துக் கொண்டு, மலையரசியை அழைத்துக் கொண்டு அவர்கள் கோவை கூடம் வாராரே. அந்த கோவை கோலம் வாரபோதே ஐயா வேலையனாரோ உள்ள தெய்வமெல்லாம் இந்த மலையரசி பின்னாலே ஐயா மனமகிழ்ந்து வருகுதையா. தாயான மலையரசி அம்மையான ஈஸ்வரியா 1008 தேவதைக்கும் சிவனணிந்த பெருமாளோ ஐயா அரசரசன் தவசநாதர் ஐயா நானு சன்னியாசி என்பவரோ நானு சன்னியாசி என்பவரோ மணிவிளக்கில் வளர்ந்த தெய்வம் ஐயா மாயாண்டி சுடல ஐயா குடும்ப பெண்ணால் வச்சவாள ஐயாவான வளவேசம் ஐயா தக்கமாடன் தளவாய் மாடன் ஐயா தளவாய் நல்ல மாடத்தீயும் அவர்கள் அங்கிருந்து பயணமாகி ஐயா ஜப்பானி மாடனோடு ஐயா வண்ணார மாடசுவாமி ஐயா 21 பந்திகளும் ஐயா 61 ஐயா கூட்டுறவும் ஐயா ஆடி மெல்ல ஐயா வருவதையா கோவை குளம் தன்னதற்கு தன்னதற்கு வருவதையா தெய்வ கூட்டம். அந்த கோவை குளம் தன்னதற்கு யா வருகுதையா யா தெய்வ கூட்டம் யா வருகின்ற யா வேளையில அங்கே எட்டோடு யா 8 நாளா அவர் அட்டா தோட்டம் யா ஓடுவாரா எங்க அம்மையான யா மலையரசி வீரபல்ல எடுத்து வைப்பா எடுத்து வைப்பா பெரிசடைய உதறி போட்டா. ஆமோ ஆமோ எங்க மலையரசி மலையரசி வாராளே கோவை கோலம் யா நன்னதீர யா தீரன் மணிக்க யா பாப்பத்தி அம்மா யா அவர்களோட யா மகளுக்குத்தான் அந்த மலையரசி யா அருளாகி இந்த கோவை குலம் தன்னதீர யா தன்னதற்கு இந்த தெய்வ கூட்டம் வந்திருப்பான். ஆமோ
ஆமோ
என்று மலையரசி சொன்ன போது அம்மையான மலையரசி யா தவசு தம்பிரான் யா மாயாண்டி சுடலை யா இத்தோணை யா தெய்வத்துக்கும் யா 21 யா கோட்டுறவா யா 61 யா வந்தி தெய்வம் அத்தோணை யா தெய்வத்துக்கும் யா கால்வாய்க்கு யா கீழ்புறமா யா நிலையம் போட யா வேண்டுமென்று மலையரசி சொன்ன போது சொன்ன போது அங்கே என்ன என்ன நடக்குதானா?
ஆமோ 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 ஆமோ
அந்த மலையரசி சொன்ன போது அந்த சமுதாய மக்கள் எல்லாம் அம்மையான மலையரசி ஈஸ்வரி அம்மாளுக்கும் 1008 தேவதைக்கும் சிவனடைந்த பெருமாளுக்கும் தவசு தம்பிரான் என்பவர்க்கும் மனைவிலக்கில் பிறந்த தெய்வம் மாயாண்டி சுடலை கொண்டார் ஐயாவான பலவேற்கும் அக்கமான தளவாய் நல்ல மாடசாமி மாடனுக்கும் வண்ணார மாடனுக்கும் முண்டன் சுவாமி என்பவர்க்கும் கோவை கோலம் தன்னதியில ஐயா 21 தெய்வத்திற்கும் நிலையம் போட்டு கொடை கொடுத்து ஐயா அம்மையான மலையரசி நிச்சயமா குடமாங்கி ஐயா வில்லோடு முரசோடு மேலதாள கச்சேரியோடு அம்மையான மலையரசி ஆடுவான் ஆடுவான் ஆடி போடுவான் அம்மையான வீர பல்லாறு ஜடையா சுற்றி வந்த திருமுகமா கோரவாயம் கோரப்பல்லா கோர நீர தலைகளுக்கு சடையழகு அச்சுதனா தங்கையம்மா நாம.